ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா எல்லாரும் இப்படி ஃபோக்கஸ் பண்ணி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க பார்த்தீங்களா? இவங்கள போட்டு அடிக்கிற ஒரு பயலை நான் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளேயும் யூரின் தாங்க முடியல, தூக்கு மாட்டி தொங்குறான் ஒருத்தவன். இங்கே பாருங்க, தூக்க மாட்டி தொங்குறான். உனக்கு என்ன அவ்வளோ அதுன்னு கேட்குறேன். உனக்கு என்ன அவ்வளோ இது? இப்படி என்ன இப்படி மாட்டி தொங்க சொல்லுதா உன்னைய? மேலே வா, மேலே வா, மேலே வா சொல்கிறேன். கொம்பா கழுத்து பிடிச்சி தூக்கு மாட்டிட்டு செத்துருவான் போலயப்பா இவன். கடுப்புல கடிச்சு விட்டுற போறான் என்னைய. பாவம் தெரியுமா இவன். இவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு பாவமா இருக்கு அவனை பாருங்க. சோறு திங்க கூட பயப்படுறான். வந்து சோறு திங்க கூட இல்லை தெரியுமா புள்ள. எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கிறான் இவன். எங்கே நீ ஒளிஞ்சிற நேரத்துக்கு ஒளிய விட மாட்டேங்கிறான். மோப்பம் பிடிச்சி மோந்து மோந்துக்கிட்டு வந்து வீட்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 100 வாட்டி சூச்சு பெஞ்சிருப்பான். நான் மோப்பம் கையுமா மோப்பம் கையுமா போட்டு போட்டு எனக்கு அழுத்து போய் தான் கட்டி போட்டிருக்கேன். என்னடா இதை போட்டு கட்டி போட்டிருக்கீங்கன்னு சொல்லாதீங்க. எவ்வளோ நேரம் கட்டி கிடப்பான்னு எனக்கே தெரியாது. அவனே அவுத்து விட்டு ஓடி போயிடுவான். இது பாருங்க, அவுக்குறான் பாருங்க. எப்படி எப்படி பார்த்தீங்களா கோவத்தை பாருங்க. கையையும் காலையும் மாட்டிக்கிட்டு எப்படியாச்சும் அவுத்துட்டு ஓடணும் அவனுக்கு. ஜிம்னாஸ்டிக்லாம் பண்றான். டே, ஜிம்னாஸ்டிக்லாம் பண்றியா? கையை எதுக்கு இதுக்குள்ள விட்ட? கையை எதுக்கு இதுக்குள்ள விட்ட? இதுக்குள்ள எது கையை விட்டு திறக்கிறியா? ஏய் நில்லுடா. ஐயோ என்னப்பா இப்படி பண்றான், ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கான். முடியல, இருடா கழட்டி விடுறேன்டா. சரி இரு இரு கழட்டி விடுறேன், செத்துருவான் போலயே. பாருங்க, ஆக்ரோஷத்துக்கு அளவு இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளவு கோவம் இதுக்கு வருது பாருங்க. அவன் எங்க ஒளிஞ்சு நிக்கிறான், அவன் அடிக்க போகணுமா? உன்னால முடியுமா? நான் தான் கட்டி போட்டிருக்கேன், நீ எப்படி போவ? எப்படி போவ? எப்படி போவ நீனு? உனக்கு என்ன அவ்வளவு ஆத்திரம் வருது உனக்கு? இப்படிலாம் பண்ணலாமா நீனு? அவன் எப்படி ஒளிஞ்சிருக்கான் நீங்களே பாருங்க, எப்படி ஒளிஞ்சிருக்கான் பாருங்க. பாவமா இருக்கு அந்த கோல்டை பார்த்தா. பாருங்க, அவனை தேடி தேடி மோப்பம் பிடிச்சி எந்த இடுக்குல உட்காந்தாலும் சரி மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு உனக்கு என்ன அவ்வளவு? உன்ன மாதிரி தானே அவனும் புள்ள. சரி பார்த்தீங்களா சவுண்டை பார்த்தீங்களா? ஓ என்ன ஓ வாடா இங்க. ஏம்மா கடிச்சிடாதுடா, வெளில போ, வெளில போ, வெளில போ, அங்கே போய் நெல்லு. குமிக்கியானே. ஓ எவ்வளோ கோவம் வருது, வயிறு எப்படி பத்தக்கு பத்தக்கு நடிக்குது பாருங்க. அது
இந்த குட்டி குஸ்கா பாருங்களேன், அவனோட வாழை பிடிச்சி விளையாடிட்டு இருந்தது. பிடிச்சிக்கடா பிடிச்சிக்க, அம்மா தர வச்சுக்கா, நீ விளையாடுப்பா. நல்லா இருக்கா வாழை? நல்லா இருக்கா? பிடிச்சி கடி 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 கடி, விடாத விடாத. ஐயோ பார்க்குறான், என்னடி என் வாழை பிடிச்சிக்கிட்டு, உன் வாழை தான் நல்லா இருக்குதான் கூடுறான் அவனுக்கு. இதை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. இவன் லுக்க சரியில்லை. ஐயையோ ஓடி போயிட்டானே, நான் என்ன பண்ணுறது? டேய் அவன்கிட்ட போவாதடா, அவன் கடிச்சிருவான்டா. ஐயோ சூச்சு பேரவன் தூங்கிட்டு இருக்கான், அவன் கிளப்பி விடாத. ஏ பள்ளி, ஏ பள்ளி, ஏ பள்ளி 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 பள்ளி, எல்லாத்தையும் தள்ளி விட்டு நொறுக்கி வந்தா. இதை வச்சு விளையாடு. இந்த இவன் வாழை பிடிச்சிக்கோ, இவன் வாழை பிடிச்சிக்கோ.
ஸ்பைடர்மேன் மாதிரி இருக்கான் பாரு இவன். ஸ்பைடர்மேன் மாதிரி பிடிச்சிக்கிறான். அப்படியே சபக்குன்னு அப்படியே பிடிச்சிக்குது, சபக்கு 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 சபக்குன்னு பிடிச்சிக்குது பிடிச்சிக்குது பிடிச்சிக்குது.